வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல வலிகளையும் வேதனையும் கடந்துதான் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை நடத்திட்டு இருக்கோம். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை நல்லதொரு வாழ்க்கையா மாறுங்கிற நம்பிக்கையில நாம இழந்த உறவுகளின் நினைவுகளுடன் அவர்களுடைய நினைவு என்றுமே பசுமரத்தாணி போல் நம் நெஞ்சில பதிஞ்சு அவங்களுடைய நினைவை சுற்றி நம்மளுடைய நினைவுகள் வாழட்டும் சொல்லி இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நினைவு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் போண்டாமணி. ஆக்டர் போண்டாமணி அவர்களுடைய காமெடி யாராலும் மறக்க முடியாது. ஒரு சிறந்த நடிகர், ஒரு சிறந்த தந்தை, சிறந்த கணவராகவும் இருந்திருக்காரு. அவருடைய நினைவை இந்த நேரத்தில் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்ச்சி இது கிடையாது. மறைந்த கலைஞரின் மறைவை நாம ஆழ்ந்த இரங்கலுடன் இந்த ஒரு நினைவை திருப்பி கொடுக்கலாம். இந்த நினைவு அவங்களுக்கு ஒரு பரிசா இருக்கட்டும். இந்த நினைவுடன் அவங்க குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலையும், இதிலிருந்து மீண்டு வரணும், குழந்தைகளும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி இதிலிருந்து மீண்டு வரணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு, அவர் ஒரு நல்ல கலைஞர், அந்த கலைஞரை போற்றி அவருடைய நினைவை இந்த நேரத்தில் கொடுக்கலாம். வாங்க மக்களை போலாம், நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய் வணக்கம் போண்டாமணி. ஹாய் வணக்கம் ஆக்டர் போண்டாமணி. ஹாய் வணக்கம் ஆக்டர் போண்டாமணி. உங்களுடைய ஆத்மா இருக்கா போண்டாமணி ஐயா அவர்களுடைய? உங்களுடைய ஆத்மா எங்க இருக்கு? நீங்கள் இறந்ததை உணர எவ்வளவு நொடிகள் ஆச்சு போண்டாமணி சார்? நீங்க இறந்ததை உணர ஸ்டாப் it. Bondamanni sir, நீங்க பேசுங்க. உங்களுடைய இறப்பு எப்ப உணர்ந்தீங்க? உங்களை விட்டு உயிர், உடலை விட்டு உயிர் பிரிந்தவுடன் அந்த உயிர் பிரிந்தது அப்படின்னு எப்ப உணர்ந்தீங்க? எப்ப உணர்ந்தீங்க போண்டாமணி சார்? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் போண்டாமணி சார், எப்ப உணர்ந்தீங்க?
உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? போண்டாமணி சார், உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? பொதுவாக உடலை விட்டு பிரிந்த ஆத்மா ஆத்ம உலகத்திற்கு செல்ல எவ்வளோ காலங்கள் ஆகும்? அவர் ஆத்ம உலகத்துக்கு இறந்து எவ்வளோ நாட்கள் கழித்து அந்த ஆத்மாக்கள் இறந்து எவ்வளோ நாட்கள் கழித்து அந்த ஆத்மா தன்னுடைய உறவு ஆத்மா அல்லது நம்மளுடைய நண்பர் ஆத்மாக்களை சந்திக்க முடியும்? உடனே சந்திக்க முடியுமா? மனிதர்களை போல் மனிதர்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இறந்த உடனே உங்கள் குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்ல நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் ஆறுதல் சொல்லுவாங்க. நீங்கள் தனியாக உங்கள் ஆத்மா அழுதுட்டு இருக்கும் பொழுதோ இல்லை உணர்ந்துகிட்டு இருக்கும் பொழுதோ உங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாராவது வருவாங்களா? உங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாராவது ஆத்மாக்கள், உங்கள் உறவின் ஆத்மாக்கள் இல்லை உங்களுடைய நண்பர்கள் ஆத்மாக்கள் யாராவது வருவாங்களா? அப்படி யாராவது உங்களுக்கு வந்தாங்களா? அப்படி யாராவது உங்களுக்கு வந்தாங்களா? நீங்க பேசுங்க போண்டாமணி சார், உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக, உங்கள் குரல் ஆறுதலாக இருக்கட்டும். உங்கள் குடும்பத்தார் இதிலிருந்து மீண்டு வரட்டும். நாங்களும் இறைவனை வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக அவங்க இதிலிருந்து மீண்டு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை, அவங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை கொடுங்க. காத்து கொண்டிருக்கிறோம் போண்டாமணி சார், உங்கள் குரல் ஒலிப்பதற்காக மட்டும். உங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஏதாவது ஒரு ஆத்மா வந்துதா? உங்களுக்கு வந்து துணையா ஏதாவது ஒரு ஆத்மா நிற்கிறாங்களா உங்களுக்கு ஆறுதல் சொல்லி?
போண்டாமணி சார் பேசுங்க. உங்களுடைய குரல் ஒலிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. உங்களுடைய குரலுக்காக நானும் காத்துட்ருக்கேன். ப்ளீஸ் பேசுங்க. உங்கள் குரல் மட்டும் ஒலிக்கட்டும் போண்டாமணி சார். உங்கள் குரலை கேட்பதற்காக மட்டும் காத்துட்ருக்கேன். ப்ளீஸ் பேசுங்க உங்களுடைய ரசிகர்களுக்காக. உங்களால் சரியாக பேச முடியலையா போண்டாமணி சார்? உங்களால் வந்து சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியலையா? ஏன்னா வந்து நாட்கள் குறைவாக இருக்குது. நீங்கள் இறந்து சில மணி நேரங்கள் ஆனதுனால உங்களால் பேச முடியலையா? போண்டாமணி சார், உங்களுடைய இறுதி ஆசை என்ன? போண்டாமணி சார், உங்களுடைய கடைசி ஆசை என்ன? நீங்கள் ஏதாவது ஆசைப்பட்டு கேட்குறீங்களா உங்கள் குடும்பத்தார்கிட்ட? ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? இல்லை ஏதாவது ஆசைப்பட்டு கேட்குறீங்களா? உங்களுக்கு ஏதாவது உங்கள் குடும்பத்தார்
Yo soy.
இன்னும் வாழ வேண்டிய வயது, இன்னும் பல விஷயங்கள் செய்ய வேண்டிய வயது, இன்னும் பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தருணத்தில் நீங்கள் இருந்தீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு முக்கியமாக நீங்கள் தேவை. ஒரு தகப்பனாக நீங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கணும். அந்த ஒரு விஷயம் அவங்க இழந்து கண்டிப்பாக வருத்தத்தில் இருப்பாங்க, மனவேதனையில் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க இதிலிருந்து மீண்டு வரணும். அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம ஆறுதல் சொல்லிக்கலாம். நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கைவிடாமல் நிச்சயம் வந்து அவர் எப்படி ஒரு பேரையும் புகழையும் போராடி வென்றாரோ அதே மாதிரி பிள்ளைகளும் நிச்சயம் வெல்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த இடத்துல நம்ம விதைக்கலாம். போண்டாமணி சார், உங்களுடைய ஆத்ம உலகத்தை சந்திச்சிங்களா? உங்களுடைய ஆத்ம உலகம் இருக்கா? ஆத்ம உலகத்துக்கு நீங்க போனீங்களா? ஆத்மாவை ஆத்ம உலகத்திற்கு அழைத்து செல்ல ஆத்ம உலகத்திலிருந்து யாராவது வருவாங்களா? ஆத்ம உலகத்திலிருந்து தூதர்கள் வருவாங்களா உங்களை அழைச்சிட்டு செல்ல? இல்லை நீங்களா போகணுமா?
போண்டாமணி சார், உங்களுடைய இறப்பு 1 or 2 days தான் ஆகுது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் மறுபடியும் நாங்கள் உங்களை பேச முயற்சி செய்கிறோம். மறுபடியும் உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க முயற்சி செய்கிறோம். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நீங்களும் உங்கள் ரசிகர்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பிரியா விடை கொடுத்து நீங்கள் வந்து பிரிஞ்சு செல்லணும் நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். பிரிந்து சென்றாலும் உங்கள் குடும்பத்தாருக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் வீட்டிலேயே இருந்து அவங்கள வழி நடத்தி அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் கற்றுக் கொடுத்து அவங்கள நல்ல ஆளாக்குங்க அப்படின்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த இழப்பு உங்கள் குடும்பத்தாருக்கு மட்டும்தான் பெரிய இழப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தார் இதிலிருந்து மீண்டு வரணும் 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 நானும் இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறேன். இது யார் மனதையும் புண்படுத்தவோ இல்லை யாரையும் காயப்படுத்தவோ இல்லை யாரையும் குறை சொல்லவோ எடுக்கப்படுகிற நிகழ்வு கிடையாது. ஒரு சிறந்த கலைஞர், மக்களை சிரிக்க வைத்த ஒரு மாமனிதர். சிரிப்பை விட இந்த உலகத்துல பெரிய மருந்து இல்லை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எப்பேற்பட்ட நோயும் தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் மகிழ்ச்சி, சிரிப்பு. மகிழ்ச்சி, சிரிப்பு. அந்த மகிழ்ச்சியும் சிரிப்பையும் நமக்கு வாரி கொடுத்த ஒரு கலைஞரை நினைவுபடுத்தணும். அது நம்ம கடமை. கண்டிப்பா நம்ம வந்து நினைவுபடுத்தியே ஆகணும். மக்களுக்கு பிடித்த மாதிரி கண்டிப்பா அவரை நினைவுபடுத்தணும். அப்படி அவரை நினைவுபடுத்தியிருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம் போண்டாமணி சார். நன்றி, வணக்கம் போண்டாமணி சார்.